சொன்னபடி செய்பவரே, சொல்லால் அகிலத்தை படைத்தவரே, சொன்னபடி செய்பவரே, சொல்லால் அகிலத்தை படைத்தவரே, சோர்ந்து போகும்போது நீ சொன்னதை நினைத்தே அகமகிழ்வே. சோர்ந்து போகும்போது நீ சொன்னதை நினைத்தே அகமகிழ்வே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன், துதிப்பேன் துதிப்பேன் துதித்திடுவேன், காலம் காலமாக உம்மை நான் துதிப்பேன், காலை மாலை தோறும் உம்மையே துதிப்பேன், என்று மாறாதவர் இயேசுராஜன் நீரே, மகிமை மகிமை உமக்கென்றுமே.
கண்மணி போல் காப்பவரே, காற்றையும் கடலையும் அதற்றினீரே.
கண்மணி போல் காப்பவரே, காற்றையும் கடலையும் அதட்டினீரே, கண்மணி போல் காப்பவரே.
நிறைய இடங்கள்ல திருமணம் செய்தவர்கள் சேர்ந்து வாழாமல் பிரிந்து வாழுகிறார்கள். திருமணம் செய்யாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? சேர்ந்து வாழுகிறார்கள். ஆக மொத்தத்தில் இதிலிருந்து மனிதர்கள் நாம் எவ்வளவு குளறுபடியானவர்கள் என்று தெளிவாக தெரிகிறது.
கிறிஸ்தவ உலகம் தப்பா பிரிஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு வெளிவரக்கூடிய பாடல்கள்ல பார்த்தா அக்கினிங்கிற வார்த்தை இல்லாத பாட்டு ரொம்ப கம்மி அப்படி ஆகி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஆவியானவரே அப்படியே பாட்டுல இருந்து தூக்கிட்டு ஆவியானவருக்கு மாற்று பெயராக எதை கொண்டு வந்துருவாங்க?
இன்றைய கிறிஸ்தவத்திற்கு எது நமக்கு அவசியம்? கருணையா கண்டிப்பா அப்படின்னு தலைப்பு வைத்திருக்கிறோம்.
எனக்கு பின்பதாக வருவ என்னிலும் பயங்கர காமெடியாக பேசுவார். ஆனால் கருத்து ஒன்றும் இருக்காது. கெக்க கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டு அங்கிட்டு போயிடாதீங்க.
ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாங்களாமா, முன்னாடி லெஃப்ட்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் போகிறாங்களாமா. எப்போ அவனே லெஃப்ட்டில் போட்டு ரைட்டில் போயிட்டு இருக்கிறான், நீ எதுக்கு அவங்கள போய் ஓவர் டேக் பண்ணுற?
அப்படி என்றால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அதிகம் தேவை என்ன? கருணை. இப்போ நாங்கள் 200 பேர் கருணைன்னு சொல்லிட்டோம். இங்கே ஒரு 202, மூணே மூணு பேர் மட்டும் இருக்காங்க. அவர்கள் வருத்தப்படாதபடிக்கு ஒரு 3 பேராவது என்ன பண்ணுங்க, கண்டிப்பு தேவைன்னு எழுதுங்க.
சகலமும் நன்மைக்காய் நடத்தினீரே, சார்ந்தே இருப்பேன் என்றும் சர்வ வல்லவர் பாதம் பணிந்திடுவே. சார்ந்தே இருப்பேன் என்றும் சர்வ வல்லவர் பாதம் பணிந்திடுவேன்.
எப்படியாவது வரணுமே, இந்த ஒரு தடவை எப்படியோ போய் பார்ப்போமே அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். அநேக தடைகள் இருந்தது. ஆனாலும் தேவன் எல்லா தடைகளையும் நீக்கி போட்டு இங்கே அருமையாக இந்த குடும்பங்களை எல்லாவற்றையும் காண செய்தார். ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இங்கே காணப்படுது.
மாறாதவர் இயேசுராஜன் நீரே. மகிமை மகிமை உமக்கென்றுமே, மகிமை மகிமை உமக்கென்றுமே.